வாழ்க வளமுடன். Welcome to TNPSC stars channel. Students, இன்னைக்கு நம்மளோட வீடியோ 8th ஸ்டாண்டர்டுக்கான சிவிக்ஸ் குடிமையியல் பார்க்கலாம். இதில் lesson 4. இதில் வந்து ஏற்கனவே நம்ம 1 மார்க் பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது 1 மார்க் 2 மார்க்லாம் பார்த்தாச்சு. இன்றைக்கி நம்ம டீட்டெயில் கொஷின் விரிவான விடைகளை பார்க்கலாம். சரிங்களா? ஓகேம்மா, அப்படியே வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு போட போகிற வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். சரியா? 8த்தை பொறுத்த வரைக்கும் நிறைய நம்ம கவர் பண்ணியாச்சு, உங்களுக்கும் தெரியும். ஸோ அதை பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து போகிற வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். சரியா? ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். மனித உரிமைகள் மற்றும் வாழ்வியல் உரிமைகளை வேறுபடுத்துக அப்படிங்கிறாங்க. மனித உரிமைகள் மற்றும் வாழ்வியல் உரிமைகளை வேறுபடுத்துக. இப்போ ஒரு கொஸ்டின் நம்ம பார்க்குறோம் இல்லை, இங்கே பார்த்தோம் இல்லையா? மனித உரிமைகள் மற்றும் வாழ்வியல் உரிமைகள் ஒரே மாதிரியானவை அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த கொஸ்டினை பார்த்தோன்னே நமக்கு தெரிஞ்சிருச்சு ரெண்டு வேறு வேறு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இது தவறு. சரியா? ஆன்சர் பார்க்கலாம். பார்ட் 2ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின். சரியா? மனித உரிமைகள் மற்றும் வாழ்வியல் உரிமைகளுக்கு இடையேயான வேறுபாடுகள். மனித உரிமைகள், வாழ்வியல் உரிமைகள். வாழ்வியல் உரிமை அப்படிங்கிறது சிவில்னா என்னது சொல்றாங்க? சிவில்னா சட்டம் சார்ந்தது. சரியா? வாழ்வியல் உரிமைகள். மனித உரிமைகள் அப்படின்னா என்ன? மனித உரிமைகளானது தேசிய இனம், பாலினம், இன, மதம் மற்றும் வயது ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் எல்லா இடங்களிலும் அனைவருக்கும் உரித்தானது அப்படின்னா மனித உரிமைகள் சொல்லுவோம். சரியா? இதுவே இது என்னது சொல்றோம்? பெரியவர் முதல் சிறியவர் வரை நீ எல்லாத்துக்குமே உனக்கு வந்து பொதுவா எல்லாத்துக்குமே உரிமை இருக்கு. வயது வேறுபாடு அப்படிங்கிறது கிடையாது, மத வேறுபாடு கிடையாது, நீயே எந்த ஸ்டேட்டு என்ன இது எதுவுமே கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரே உரிமை தான், ஒரே மாதிரியானது தான். சரியா? சிவில் உரிமை அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நாட்டில் அல்லது மாநிலத்தில் குடியுரிமை பெறுவதன் மூலம் ஒருவர் அனுபவிக்கும் உரிமைகள் ஆகும். ஒரு மாநிலத்தில் அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடையாது. சரியா? ஆனா சிவில் ஒரு இப்போ வந்து வேற ஒரு நாட்டில் போய் வேலை பண்றதுக்கு போறோம் அப்படின்னா அந்த நாட்டில் நம்ம சிட்டிசன்ஷிப் வாங்கி இருக்கிறோம். அதுதான் இந்த நாட்டில் நீ இவ்வளோ நாள் இருக்கிறதுக்கான உரிமை இருக்கு, இந்த நாட்டில் நீ வந்து வேலை செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான உரிமைகள்லாம் இருக்கு இல்லையா? அதுதான் சிவில் உரிமை அப்படிங்கிறது. ஒரு குறிப்பிட்ட நாட்டில் மாநிலத்தில் குடியுரிமை பெறுவதன் மூலம் ஒருவர் அனுபவிக்கும் உரிமைகள் ஆகும். மனித உரிமைகள் உலகில் உள்ள அனைத்து மக்களுக்கும் மற்றும் அனைத்து நாடுகளுக்கும் உரியதாகும். மனித உரிமை அப்படிங்கிறது எல்லா நாடுகள்லையுமே எல்லா மக்களுக்குமே பொதுவானதாக தான் இருக்கு. ஆனா சிவில் உரிமை அப்படிங்கிறது நாட்டிற்கு நாடு அல்லது அரசாங்கத்திற்கு அரசாங்கம் பெரிதும் வேறுபடுது. இவை அரசியலமைப்பு சட்டத்துடன் தொடர்பானவை. ஒவ்வொரு நாடும் ஒரு சட்டம் வச்சிருக்கோம் இல்லையா?
இந்த நாடு இந்தியாவுக்கு போனால் இவ்வளோ இந்த மாதிரியான ரூல்ஸ் இருக்குது, இதுவே ஒரு அமெரிக்கா போனால் அப்படி அந்த மாதிரி ரூல்ஸ் இருக்குது, கனடா இருந்தால் இவ்வளோ இந்த மாதிரி ரூல்ஸ் அப்படின்ட்டு அந்த மாதிரி ஒவ்வொரு நாடும் தனக்கான சட்டத்திட்டங்கள் இருக்கு இல்லையா? அது சார்ந்து தான் சட்டம், அது வந்து அது சம்பந்தமாக தான் அங்கே வந்து அந்த உரிமை வழங்கப்படும். மனித உரிமைகள் இதில் எந்த ஒரு தேசமும் தனிநபருக்கான மனித உரிமைகளை பறிக்க முடியாது. எந்த தேசமுமே தனிநபருக்கான உரிமையை பறிக்க முடியாது. ஆனால் வாழ்வியல் உரிமைகள்ல அந்தந்த நாடுகள் பல்வேறு வகையான சிவில் உரிமைகள் மூலம் சுதந்திரங்களை வழங்கவோ மறுக்கவோ முடியும். சரிங்களா? ஒவ்வொரு நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கு கட்பட்டு தான் நாம் அந்த நாட்டுக்கு போகிறோம், அங்கே இருக்கோம். ஸோ அதனால அது சுதந்திரத்தை வழங்கவும் முடியும், அதை மறுக்கவும் முடியும் அவங்களால. மனித உரிமைகள் பிறப்பின் அடிப்படையில் இயற்கையாக அமையப்பெற்ற அடிப்படை உரிமைகளாகும். இது பிறப்பாலேயே வந்தது, நம்மளுக்கு யாரும் கொடுக்கல, இது யாரையும் பறிக்கவும் முடியாது. ஸோ நம்ம பிறப்பின் அடிப்படையிலேயே வந்துச்சு. இது சிவில் உரிமைகள் அப்படின்னா ஒரு சமூகத்தினால் உருவாக்கப்படுகின்றன. ஒரு சமூகம் அப்படின்னா என்னதுங்க, ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் வாழ்றோம், அது சம்பந்தமா நம்மளுக்கு அதன் அடிப்படையில நம்மளுக்கு உருவாக்கப்படுது வாழ்வியல் உரிமைகள். அகதிகளாக இங்க வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரியான இங்க உரிமை இருக்கு அப்படின்னு அது சார்ந்ததுதான் அந்த மாதிரியான விஷயங்கள். சரியா? ஸோ மனித உரிமைகள், வாழ்வியல் உரிமைகள், இதுல ஒரு 4 பாயிண்ட் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே கரெக்டாக பார்த்து புரிஞ்சுக்கிட்டு எழுதுங்க. சரிங்களா? புரிஞ்சுக்கிறது ஒன்று, இது ஒரு பெரிய கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸி தான். செகண்ட் கொஷின், மனித உரிமைகளின் ஏதேனும் 5 அடிப்படை பண்புகளை விவரி அப்படிங்கிறாங்க. ஏதேனும் 5 அடிப்படை பண்புகளை விவரி மனித உரிமைகள்ல. அடிப்படை பண்புகள் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, மனித உரிமைகளின் முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் பார்த்தோம் சார். இதுல இது மனித உரிமைகளின் அடிப்படை பண்புகள். நம்ம இந்த மாதிரி டீட்டெயில் கொஸ்டின்லாம் நம்ம எழுதும் பொழுது இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டெஃபினிஷன் கொடுக்கணும். மனித உரிமைனா என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க இந்த மாதிரி கீழே தொடங்கலாம். சரியா? எடுத்தோடனே இதை ஸ்டார்ட் பண்ணிடக்கூடாது. மனித உரிமைனா என்ன, ஃபர்ஸ்ட் மனித உரிமை அப்படின்னு போட்டு எழுதிட்டு அதுக்கப்புறம் மனித உரிமையின் அடிப்படை பண்புகள் அப்படின்னு ஹெட்டிங் கொடுத்து அதுக்கப்புறம் கீழே இதை எழுதுங்க. சரியா? மனித உரிமை அப்படின்னா என்னன்னு 2 மார்க் கொஸ்டின்ல பார்த்துருக்கிறீங்க, படிச்சிருக்கிறீங்க. அதனால உங்களுக்கு எழுதுறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டம் கிடையாது. சரியா? அடுத்தது இயல்பானவை. மனித உரிமையின் அடிப்படை பண்புகள்ல ஃபர்ஸ்ட் இயல்பானவை. இயல்பானவைனா என்னதுங்க, எந்த ஒரு நபராலும் அதிகாரத்தாலும் வழங்கப்படுவதில்லை. அது இயல்பாவே நம்மளுக்கு பிறப்பின் அடிப்படையிலேயே அது இயல்பாகவே நம்மளுக்கு மனித உரிமை அப்படிங்கிறது இருக்கு. மனிதனா பிறந்த ஒவ்வொருவனுக்கும் உரிமைங்கிறது இருக்கு. அதுதான் எந்த ஒரு நபராலும் அதிகாரத்தாலும் வழங்கப்படுவது இல்லை. அடிப்படையானவை.
இந்த அடிப்படை உரிமைகள் இல்லை என்றால் மனிதனின் வாழ்க்கையும் கண்ணியமும் அர்த்தமற்றதாகிவிடும். அடிப்படை ரொம்ப அவசியமான ஒரு அத்தியாவசியமான ஒரு விஷயம். இது இல்லை அப்படின்னா அது அர்த்தமற்றது. இப்ப அடிமைத்தனமா அடிமையா நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அடிமைகளாக கொண்டு போய் வச்சிருப்பாங்க. இப்ப பிரிட்டிஷ் இங்க இருந்தாங்க, எவ்வளவு அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க நம்மள. அப்ப வந்து நம்மளுக்கான உரிமைகள் நிறைய மறுக்கப்பட்டுச்சு, சுதந்திரங்கள் நிறைய மறுக்கப்பட்டுச்சு இல்லையா? அதுதான். அப்ப அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை அந்த இது அர்த்தமற்றதாக போனதுனாலதான் எவ்வளவு பேர் போராடி நம்மளுக்கு இந்த ஒரு இதை வாங்கி கொடுத்துருக்காங்க, சுதந்திரம் அப்படிங்கிறது. அதுதான். அப்ப அடிப்படை உரிமைகள் அப்படின்னு இல்லைன்னா மனிதனுடைய வாழ்க்கையும் கண்ணியமும் அர்த்தமற்றதாகிவிடும். மாற்ற முடியாதவை, இவைகள் தனிநபரிடமிருந்து பறிக்க முடியாதவைகள். மாற்ற முடியாதவைனா என்னது? தனிநபர்கிட்ட இருந்து நீயே பேசக்கூடாது, கூட்டம் கூடக்கூடாது, நீ ஒரு சமயத்தை பின்பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கட்டாயமும் எங்கேயும் பயன்படுத்த முடியாது, யாராலையுமே செயல்படுத்த முடியாது. அதை அதுதான் மாற்ற முடியாது. பிரிக்க முடியாதவை, மற்ற உரிமைகளை ஏற்கனவே அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் கூட இந்த அடிப்படை உரிமைகளை மறுக்க முடியாது. மறுக்க முடியாது. நீ கொடுக்குறேன், நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அடிப்படை உரிமைகளை நீ அனுபவிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அரசோ ஒரு தனிநபரோ யாருமே மறுக்க முடியாது. அதுதான் உலகளாவியவை. இந்த உலகளாவிய உரிமைகள் ஒருவரின் தோற்றம் அல்லது நிலையை பொருட்படுத்தாமல் அனைவருக்கும் இந்த உரிமைகள் பொருந்தும். இந்த உரிமைகள் தேசிய எல்லையை தாண்டி அனைத்து நாடுகளிலும் அமல்படுத்தப்படுகின்றன. உலகளாவிய உரிமை, உலகளாவிய உரிமை எப்படி நான் எனக்கு வந்து உலகளாவிய உரிமை இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு நான் வந்து கொரோனா அப்படிங்கிற நோய் தொற்று பார்க்குறோம். இது வந்து யார் வந்து இது ஃபுல்லாக எல்லா நாடுகளையுமே இது வந்து யார் வந்து கண்ட்ரோல் பண்ணி இந்த வச்சிருக்காங்க அப்படின்னா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வச்சிருக்கு இல்லையா, உலக சுகாதார அமைப்பு வச்சிருக்கு இல்லையா. ஸோ அதன் அடிப்படையில தான் இப்போ வந்து ஒரு நாடு மருந்து தயாரிக்குது அப்படின்னா, எதிர்ப்பு மருந்து தயாரிக்குதுன்னா அது வந்து ஓகே சொன்னா மட்டும்தான், சரியா, இந்த மருந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது, இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அது வந்து அக்செப்ட் பண்ணால் மட்டும்தான் மற்ற நாடுகள் யாருமே பயன்படுத்த முடியும், சரியா. அது மாதிரி மனித உரிமைகள் எல்லாமே வந்து சுகாதாரத்திலேருந்து எல்லா A to Z எல்லா விஷயங்கள்லையுமே உலக ஐக்கிய நாடுகள் சபை அப்படிங்கிற அதுக்கு கீழே இயங்கக்கூடிய அமைப்புகள் தான் இது எல்லாமே. இதுல இது வந்து இதுவும் அதற்கு இதுகிட்டையும் நம்மளுக்கு ஒவ்வொரு மனிதனுக்குமே வந்து இதுகிட்டையும் கேட்டு பெறக்கூடிய உரிமை ஒவ்வொரு மனிதனுக்குமே இருக்கு, சரியா. சார்புடையவை, இவைகள் ஒன்றுக்கொன்று சார்புடையவைகளாகும். ஏனென்றால் ஒரு உரிமையை பயன்படுத்தும் போது மற்றொன்றை உணராமல் இருக்க முடியாது. உரிமை அப்படிங்கும்போது அடிப்படை உரிமைகள் அப்படிங்கும்போது மனித உரிமைகள் எடுத்துக்கிட்டோம்னா எல்லாமே வந்து ஒண்ணுக்கொன்று சார்புடையது. ஒன்று பயன்படுத்தும் போது இன்னொன்று வந்து நம்மளால உணராமல் இருக்க முடியாது. எப்படிங்க, இப்போ நம்ம ரோட்ல நடந்து போறோம், எங்க வேணாலும் போறோம், எங்க வேணாலும் போகலாம். எதுல நீ எந்த அதாவது ஒரு பஸ்ஸை பயன்படுத்தலாம், இல்லை டூ வீலர் பயன்படுத்தலாம், யாரும் நீ எதுவுமே கேட்க போறதில்ல. அதே மாதிரி நீ ஒரு ஸ்கூலுக்கு போற, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கலாம், அங்க வந்து உனக்கான கல்வி உதவித்தொகை கிடைக்குது, அதுவும் எல்லாமே ஒண்ணுக்கு ஒன்று ரிலேட்டட். அதே மாதிரி சேவை அப்படிங்கிற இடத்துல அந்த சேவையை பெறுவதற்கான உரிமை, டீச்சர்ஸ் உனக்கு பாடம் எடுக்கிறாங்க, அந்த உரிமை எல்லாமே இந்த மாதிரி ஒண்ணுக்கு ஒன்று ரிலேட்டடா நீ உன்னால அனுபவிப்ப. அதுதான்.
சார்புடையவை எல்லாமே. நீ வாழ்ந்துட்டு இருக்க எந்த வித மதத்தையும் பின்பற்றுவ, நீ கோவில்களுக்கு போகலாம், சர்ச்சுக்கு போகலாம், அந்த மாதிரி எந்த எல்லாமே வந்து ஒண்ணுக்கு ஒன்று ரிலேட்டடாக இருக்கக்கூடியது தான். சரியா? இதுதான் மனித உரிமையின் அடிப்படை பண்புகள். என்னதுங்க? இயல்பானவை, அடிப்படையானவை, மாற்ற முடியாதவை, பிரிக்க முடியாதவை, உலகளாவியவை, சார்புடையவை. சரியா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக அரசு மேற்கொண்டுள்ள சில நடவடிக்கைகள் யாவை? குழந்தை பாதுகாப்புக்காக அரசு என்னென்ன நடவடிக்கைகளை எடுத்திருக்கு பார்க்கலாம். இதுதான் குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக அரசு மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள். இதெல்லாம் முன்னாடி சொன்ன மாதிரி தான் சின்னதாக ஒரு டெஃபினிஷன் கொடுத்துடலாம். குழந்தைகள் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு குழந்தைகள் அப்படின்னு போட்டு குழந்தை ஒரு முக்கியமான தேசிய சொத்தாக கருதப்படுகிறது. தேசத்தின் எதிர்காலமானது அந்நாட்டின் குழந்தைகள். சரிங்களா? எவ்வாறு வளர்ந்து முதிர்ச்சி அடைகிறார்கள் என்பதை பொறுத்து தான் அது அமையும். சரியா? அந்நாட்டின் குழந்தைகள் எவ்வாறு வளர்ந்து முதிர்ச்சி அடைகிறார்கள் என்பதை பொறுத்து தான் அந்த தேசத்தின் நலனே இருக்கும், அந்த தேசத்தின் வளர்ச்சியே இருக்கும். அதுதான் இங்க சொல்லப்படுது. நீங்க இந்த அளவுக்கு எழுதுனீங்கன்னாவே போதும், ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு அது போதும். தேசத்தின் எதிர்காலமானது அந்நாட்டின் குழந்தைகள், அதோடு நிறுத்திக்கோங்க. குழந்தை ஒரு முக்கியமான தேசிய சொத்தாக கருதப்படுகிறது, தேசத்தின் எதிர்காலமானது அந்நாட்டின் குழந்தைகள் அப்படின்னு போட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு குழந்தை பாதுகாப்பு அப்படின்னு போட்டு கல்வி உரிமை சட்டம், குழந்தை தொழிலாளர் சட்டம், சிறார் நீதி சட்டம், அடுத்தது போக்சோ சட்டம். சரியா? கல்வி உரிமை சட்டம், ஒரு குழந்தைக்கான கல்வி கற்பதற்கான அந்த உரிமை என்ன? 6 முதல் 14 வரையிலான அனைத்து குழந்தைகளுக்கும் இலவசமாக மற்றும் கட்டாய கல்வியை அரசு வழங்குவதற்கு சட்டப்பிரிவு 21A வழிவகை செய்கிறது. சரிங்களா? குழந்தைகளுக்கு இலவசமாக எல்லா 6லேருந்து 14 வரைக்கும் இருக்கக்கூடிய 14 வயது வரைக்கும் உட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து இலவசமா கட்டாய கல்வி அப்படின்னா என்னதுங்க? கண்டிப்பா அந்த குழந்தைக்கு நீ கல்வி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு நம்ம பெற்றோரை நம்மளால அரசு வந்து கட்டாயப்படுத்த முடியும். ஏன்னா எல்லா குழந்தைகளுமே கல்வி கற்றிருக்கணும், 14 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகள். ஏன்னா எல்லாத்துக்குமே எழுத படிக்க தெரிந்திருக்கணும். அப்பதான் வந்து அந்த நாடு ஒரு வளர்ச்சியடைந்த நாடாக இருக்க முடியும். சரிங்களா? அதனாலதான் இப்போ வந்து நம்மளுக்கு இவ்வளோ சட்டத்திட்டங்கள் போட்டுமே இன்னுமே நம்ம நாடு பின்தங்கிய நிலையிலேயே இருக்கு. அதுக்கு மிக முக்கிய காரணம் என்னதுங்க? கல்வி அறிவு இல்லாத ஒரு விஷயம்தான். சரியா? அதனால இந்த மாதிரியான இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அது முன்னாடி இருந்தே நடைமுறையில தான் இருந்துட்டு இருக்கு.
இன்னும் இன்னும் நிறைய நம்ம போன லெசன்லாம் பார்த்தோம், எவ்வளவோ சட்டங்கள் இப்போ கொண்டு வந்திருக்காங்க கல்வி வளர்ச்சிக்காக. இப்போ 2020லையும் இன்னும் பெரிய மாற்றங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம ஒரு வல்லரசாகும். சரியா? ஸோ ஓகே, கல்வி உரிமை சட்டம் அப்படிங்கிறது நம்ம சின்ன கொஷின்லேயும் பார்த்தோம், 2 மார்க் கொஷின்லேயும் பார்த்துட்டோம், 4th கொஷினாக பார்த்துருக்கோம். இது பாருங்க கல்வி உரிமை சட்டம். ஓகே, அடுத்தது குழந்தை தொழிலாளர் சட்டம், தடை மற்றும் சீரமைப்பு சட்டம். குழந்தை தொழிலாளர் சட்டம்ல அதுல என்ன சொல்றாங்க? தடை மற்றும் சீரமைப்பு சட்டம் 1986. இது என்ன சொல்லுது? இது 15 வயது பூர்த்தி அடையாத எந்த ஒரு குழந்தையையும் வேலைக்கு அமர்த்த தடை செய்கிறது. சரியா? ஸோ 15 வயது பூர்த்தி அடையல ஒரு குழந்தைக்கு, அதுதான் குழந்தை தொழிலாளர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஹோட்டல்லாம் பார்த்தோம்னா குழந்தை தொழிலாளர்கள் கட்டட வேலைகள்லாம் அதெல்லாம் ஈடுபடுத்துறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட குழந்தை அது மாதிரி அந்த மாதிரி குழந்தை தொழிலாளர்கள் அப்படி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா நம்மளால கண்டிப்பாக உடனே வந்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணிட முடியும். இப்படி இந்த இடத்துல குழந்தை தொழிலாளர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். சரியா? அதனாலதான் எந்த இடங்கள்லையுமே குழந்தை தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தக்கூடாது. 15 வயது பூர்த்தி அடையாத எந்த ஒரு குழந்தையும். சரியா? சிறார் நீதி சட்டம் 2000, குழந்தைகளை பராமரித்தல் மற்றும் பாதுகாத்தல். இந்த சட்டம் போதுமான கவனிப்பு இல்லாமல் இருக்கும் குழந்தைகளை நட்பு ரீதியில் அணுகி அவர்களை சீர்திருத்த முயற்சி மேற்கொள்கிறது. சரிங்களா? ஸோ குழந்தைகள் வந்து இப்போ யாருமே இல்லாத ஒரு தனித்த நிலையில இருக்கும் பொழுது கவனிப்பாரற்று, சரிங்களா, யாருமே அந்த குழந்தைகளை கவனிக்கல அப்படிங்கும்போது அப்படிப்பட்ட குழந்தைகளை நம்ம எப்படி அணுகணும்னு சொல்றாங்க? நட்பு ரீதியாக அணுகி அவர்களை சீர்திருத்த முயற்சி மேற்கொள்கிறது. சரிங்களா? அதுதான் போக்சோ சட்டம் 2012 போட்டிருக்காங்க. பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் குழந்தைகளின் நலனே மிக முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டிய அம்சம் என கருதுகிறது. இந்த சட்டம் என்ன சொல்லுது? பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் தான் இந்த போக்சோ சட்டம் அப்படிங்கிறது. இது என்ன சொல்லுது அப்படின்னா குழந்தைகளின் நலன் தான் மிக முக்கியமாக அளிக்கப்பட வேண்டிய ஒரு அம்சம். குழந்தை நலன் தான் மிக முக்கியமான ஒரு ஒரு ரொம்ப முக்கியமாக கருதப்பட வேண்டிய ஒரு விஷயம் ஒரு நாட்டுக்கு அப்படின்னு சொல்லுது. இது என்ன சொல்லுது பாருங்க, இது தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். குழந்தைகளை நீங்கள் ரொம்ப ரொம்ப தெரிஞ்சுக்கணும், பார்த்துக்கோங்க, ரொம்ப அவசியமானது. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, மற்றவர்களுக்கும் இதை நீங்கள் தெரியப்படுத்தணும். என்னன்னு பாருங்க, 1098 குழந்தைகளுக்கான உதவி மைய எண். சரியா? குழந்தைகளுக்கான உதவி மைய எண் எப்படி 100ன்னு அழைச்சோம்னா போலீஸ் போகுதோ அதே மாதிரி 1098 அப்படின்னா குழந்தைகளுக்கான உதவி தேவைப்படும், குழந்தைகளுக்கு உதவி தேவைப்படும் இல்லையா, அவங்க அந்த இதுக்கு போகும். இது என்ன, இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாருங்க. இந்தியாவில் முதன் முதலாக அறிமுகப்படுத்தப்பட்ட 24 மணி நேர கட்டணமில்லா அவசர தொலைத்தொடர்பு சேவை இது. இது வந்து என்ன சொல்லுதுன்னா குழந்தை தொழிலாளர்கள், குழந்தை திருமணம் மற்றும் ஏதேனும் வன்கொடுமை ஆகியவற்றால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு சிறப்பு கவனம் செலுத்துகிறது. சரிங்களா? இதை நம்ம இந்த யார் வேணாலும் இதை ஃபோன் பண்ணல, குழந்தை தான் பண்ணணும் இல்லை. ஆனால் ஒரு குழந்தை வந்து ஒரு வன்கொடுமைக்கு ஆட்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கும் பொழுது நம்ம இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளும் பொழுது அவங்க வந்து அதை வந்து ரெஸ்கியூ பண்ணிக்குவாங்க. சரியா?
அதுதான் சொல்றாங்க. என்ன பண்ணுவாங்க, என்னென்ன இதுக்கு குழந்தை தொழிலாளர்கள், குழந்தை திருமணம் நடக்குது இல்லையா, அதுக்கு குழந்தைகள் ஏதேனும் வன்கொடுமையில பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்தப்படுகிறது சட்டத்தின் மூலம். சரியா? ஸோ பார்த்துக்கோங்க, குழந்தைகள் பாதுகாப்பு சட்டம். ஓகே, கல்வி உரிமை சட்டம், குழந்தை தொழிலாளர் சட்டம், சிறார் நீதி சட்டம், போக்சோ சட்டம். இதில் நம்மளுக்கு மூணே மூணு கொஷின் தான் இருக்குது. அதனால் அதுவும் ரொம்ப ஓரளவுக்கு ரொம்ப அவ்வளோலாம் பெரிய கொஷின்லாம் இல்லை, கரெக்டாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உயர் சிந்தனை வினா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உலகளாவிய மனித உரிமைகள் அறிவிப்பு யாருக்கு பொருந்தும் அப்படிங்கிறாங்க. இது உங்களுக்கு ஏன் முக்கியமாக இருக்கிறது அப்படிங்கிறாங்க. இது உங்களுக்கு ஏன் முக்கியமாக இருக்கிறது? சரியா? உலகளாவிய மனித உரிமைகள் அறிவிப்பு, இது நம்ம புக்கில் இருந்து கொஞ்சம் எடுத்து எழுதிக்கலாம். உலகளாவிய மனித உரிமைகள் அறிவிப்பு அப்படிங்கும்போது சிந்தனை வினா தான் கொடுத்து நம்ம ஓனதான் எழுதணும். நம்மளுக்கான புக்லேயும் இங்கே ஆன்சர் இருக்குது. சரிங்களா? அதுலேருந்து கொஞ்சம் எழுதிக்கலாம் நம்ம. இந்த மனித உரிமைகளுக்கான உலகளாவிய உரிமை யாருக்கு பொருந்தும் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு கொஸ்டின். சரியா? ஸோ இது மனித உரிமைகளுக்கான உலகளாவிய அறிவிப்பு, அவங்களுடைய அந்த அறிவிப்பு எப்படி, அதனுடைய முகவரியில் எப்படி கொடுக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க, இதை தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். மனிதர்கள் அனைவரும் சுதந்திரமாகவே பிறக்கின்றனர். அவர்கள் மதிப்பிலும் உரிமைகளிலும் சமமானவர்கள். அவர்கள் அறிவாற்றலையும் மனசாட்சியையும் இயற்பண்பாக கொண்டவர்களாகவும் எல்லா மக்களிடையேயும் பொதுவான சகோதரத்துவத்தின் உணர்வை வளர்க்க கடமைப்பட்டவர்களும் ஆவர். சரியா? நீங்க என்ன எழுதுறீங்கன்னா ஃபர்ஸ்ட் இதை எழுதிக்கோங்க. மனிதர்கள் அனைவரும் சுதந்திரமாகவே பிறக்கின்றனர், அவர்கள் மதிப்பிலும் உரிமைகளிலும் சமமானவர்கள் அப்படின்னு எழுதிட்டு யாருக்கு பொருந்தும் அப்படிங்கிறாங்க. இந்த பாயிண்ட் எழுதிக்கிறீங்க, அவ்வளவுதான். உலகளாவிய உரிமைகள் ஒருவரின் தோற்றம் அல்லது நிலையை பொருட்படுத்தாமல், இதை மட்டும் அதை எழுதலைன்னா கூட பரவாயில்ல, இதுதான் மெயின் பாயிண்ட். சரியா? உலகளாவிய உரிமைகள் ஒருவரின் தோற்றம் அல்லது நிலையை பொருட்படுத்தாமல் அனைவருக்கும் இந்த உரிமைகள் பொருந்தும். யாருக்கு பொருந்தும்? எல்லாத்துக்குமே பொருந்தும். இந்த உரிமைகள் தேசிய எல்லை தாண்டி அனைத்து நாடுகளிலும் அமல்படுத்தப்படுகின்றன. சரியா? இதுதான் நம்மளுக்கு இந்த பாயிண்ட்டை மட்டும் ஃபர்ஸ்ட் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர், உலகளாவிய உரிமைகள் ஒருவரின் தோற்றம் அல்லது நிலையை பொருட்படுத்தாமல் அனைவருக்கும் இந்த உரிமைகள் பொருந்தும். இந்த உரிமைகள் தேசிய எல்லை தாண்டி அனைத்து நாடுகளிலும் அமல்படுத்தப்படுகின்றன. இது நம்ம உலகளாவிய மனித உரிமைகள் அறிவிப்பு யாருக்கு பொருந்தும்? அது நம்ம அதுதான் ஆன்சர். சரியா? இது உங்களுக்கு ஏன் முக்கியமாக இருக்கிறது, உங்களுக்கு ஏன் இது வந்து இந்த அறிவிப்பு, இந்த உரிமை வந்து முக்கியமா இது இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இது என்ன இருக்குங்க உங்கள், அதாவது நீங்க இப்ப ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட், நீங்க இது சம்பந்தமா எந்த மாதிரியான உரிமைகளை நீங்க அனுபவிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நான் கல்வி கற்பதற்கு, நீ இப்படியே எழுதிக்கோங்க, நான் கல்வி கற்பதற்கான உரிமை, சுதந்திரமாக செயல்படுவதற்கான உரிமை, என் மதத்தை பின்பற்றுவதற்கான உரிமை, அது சம்பந்தமான விழாக்களில் பங்கு கொள்ளும் உரிமை, கருத்துக்களை வெளியிடுவதற்கான உரிமை, அரசு அளிக்கும் திட்டங்களை அனுபவிக்கும் உரிமை, எடுத்துக்காட்டாக கல்வி உதவித்தொகை ஆகியவை எனக்கு முக்கியமானதாக இருக்கிறது அப்படின்னு எழுதிக்கோங்க. சரிங்களா? திரும்ப ஒரு தடவை சொல்றேன் பாருங்க. நான் கல்வி கற்பதற்கான உரிமை, சுதந்திரமாக செயல்படுவதற்கான உரிமை, என் மதத்தை பின்பற்றுவதற்கான உரிமை, அது சம்பந்தமான விழாக்களில் பங்கு கொள்ளும் உரிமை, என் கருத்துக்களை வெளியிடுவதற்கான உரிமை, அரசு அளிக்கும் திட்டங்களை அனுபவிக்கும் உரிமை, எடுத்துக்காட்டாக கல்வி உதவித்தொகை ஆகியவை எனக்கு முக்கியமானதாக இருக்கிறது அப்படின்னு எழுதிக்கோங்க. சரிங்களா? அடுத்து என்ன சொல்றாங்க, நீங்கள் அனுபவிக்கும் 10 உரிமைகள் மற்றும் உங்களுக்கான பொறுப்புகளை பட்டியலிடுக அப்படிங்கிறாங்க. நீங்கள் அனுபவிக்கக்கூடிய 10 உரிமைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதே தான் ரிப்பீட் பண்ணுங்க மறுபடியும். சரியா? முன்னாடிக்கு சொன்னோம் இல்லையா, கல்வி கற்பதற்கான உரிமை, சுதந்திர உரிமை, அப்படியே ரிப்பீட் பண்ணுங்க. 10 உரிமைகள் என்னென்னலாம் நீங்க இங்க நம்ம நாட்டில் என்னென்ன உரிமைகள்லாம் நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க, அதுதான் 10 உரிமைகள். பொறுப்புகள் அப்படிங்கும் பொழுது கடமைகள், நீங்க எந்த மாதிரியான கடமை, உங்களுக்குன்னு என்ன கடமைகள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அது வந்து சொல்றேன் நான், இதையும் சொல்றேன் பாருங்க. 10 உரிமைகள் என்னென்ன எழுதலாம். சுதந்திர உரிமை, எழுத்துரிமை, பேச்சுரிமை, கூட்டம் கூடுவதற்கான உரிமை, எந்த சமயத்தையும் பின்பற்றுவதற்கான உரிமை, கல்வி கற்பதற்கான உரிமை, அதுவும் சேர்த்திக்கோங்க. அரசு அளிக்கும் அனைத்து திட்டங்களையும் பெறுவதற்கான உரிமை, அரசின் அதாவது வாழும் உரிமை, எங்கு வேண்டுமானாலும் வாழக்கூடிய உரிமை. சரியா? அப்புறம் இந்தியாவிற்குள் எங்கு வேண்டுமானாலும் செல்வதற்கான உரிமை, சங்கங்கள் அமைப்பதற்கான உரிமை, சங்கங்கள் மற்றும் கழகங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, சங்கங்கள் கழகங்கள் இதெல்லாம் அமைப்பதற்கான உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சுரண்டலுக்குன்னா என்னதுங்க, லஞ்சம்லாம் வாங்குறாங்களே அதுக்கு எதிரான உரிமை, சமத்துவ உரிமை, பண்பாட்டு உரிமை, அரசியலமைப்பு தீர்வு காணும் உரிமை. அரசியலமைப்பு தீர்வு காணும், அரசியல் சம்பந்தமா ஏதாவது உனக்கு டவுட் இருக்கு அப்படின்னா அது சம்பந்தமா நீ தீர்வு காணும் உரிமை, அதுதான். மத போதனைகள், மத வகுப்புகள், மத போதனைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நடத்தக்கூடிய உரிமை, எந்த சமயத்தை வேண்டுமானாலும் பின்பற்றுவதற்கான உரிமை, இதெல்லாம் எல்லாமே போட்டுக்கோங்க. இதுலேயே நான் உங்களுக்கு ஒரு 15 இது சொல்லியிருப்பேன், நீங்கள் மறுபடியும் ரிவைஸ் பண்ணி பார்த்து போட்டுக்கோங்க. சரியா? அடுத்தது பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து என்ன கேட்குறாங்க, உங்களுக்கான பொறுப்புகள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பொறுப்புகள் அப்படின்னா நம்மளுடைய தேசிய கொடிகள், தேசிய சின்னம், இதெல்லாம் நம்ம மதிக்கணும். ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம நாட்டை நம்ம மதிக்கணும். அதில் மிக முக்கியமாக இப்போ தேசிய கொடியெல்லாம் அவமதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே அது. சரியா? நம்மளுடைய தேசிய சின்னங்களை பாதுகாத்தல், தேசிய கொடியை மதித்தல். ஓகேவா? அப்புறம் இறையாண்மையை பாதுகாத்தல், நாட்டின் ஒருமைப்பாட்டை மதித்தல், நாட்டு விடுதலைக்காக பாடுபட்ட தலைவர்களின் அவர்களுடைய அந்த நாட்டு விடுதலைக்காக நாட்டு விடுதலையில் ஈடுபட்ட சுதந்திர போராட்ட வீரர்களை மதித்து போற்றுதல், அவர்களின் கருத்துக்களை மதித்தல். சரியா? அது அதாவது அவருடைய சிந்தனைகள் கருத்துக்கள் எல்லாமே ஒண்ணுதான், சிந்தனைகளை மதித்தல் அது கூட. சரியா? அப்புறம் வரி செலுத்துதல், சரியாக வரி செலுத்துதல். நிறைய பேர் வரி செலுத்தாம ஏமாத்துறாங்க இல்லையா? ஒவ்வொரு குடிமகனுக்கும் இங்க இருக்கான் அப்படின்னா, அதாவது வரி செலுத்தக்கூடிய நிலையில நீ இருக்கிற அப்படின்னா கண்டிப்பா வரி செலுத்தணும். ஸோ அதெல்லாம் நம்மளுடைய கடமைகள். சரியா? இது மாதிரி தான் இதெல்லாம். அப்புறம் அரசு இயற்றக்கூடிய அந்த சட்டங்களை மதிக்கணும். இதெல்லாம் நம்மளுடைய பொறுப்புகள். இயற்கை வளங்களை பாதுகாத்தல், சுற்றுச்சூழலை பாதுகாத்தல், இதுவும் நம்மளுடைய பொறுப்புகள் தான். சரியா? இயற்கை வளங்களை பாதுகாக்கணும், சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும். இறையாண்மை, நாட்டின் இறையாண்மையை மதித்தல். சரியா? நாட்டின் இறையாண்மையை மதித்தல், இதெல்லாம் எழுதலாம். சரியா? ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இதுலேயும் உங்களுக்கு ஒரு 10 10, இதில் ஒரு 10, அதில் ஒரு 10 அப்படி கொடுத்துருங்க. சரியா? உங்களுக்கு 10க்கு மேலேயே சொல்லியிருப்பேன். ஸோ பார்த்து கரெக்டாக ஆர்டர் எழுதிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் லெசன் என்ன இருக்குன்னு பார்ப்போம். சாலை பாதுகாப்பு விதிகள் மற்றும் நெறிமுறைகள். சரி, இதில் வந்து அடுத்தது நம்ம ஜாகிரபி புவியியலில் வந்து தொழிலகங்கள் அப்படின்ற லெசன் இருக்குது. அதை பார்த்துட்டு நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சயின்ஸில் ஒரு லெசன் பார்த்துருவோம். நெக்ஸ்ட் வீடியோவில் சயின்ஸில் ஒரு லெசன் பார்த்துருவோம். மேக்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் சோசியல் வருவோம். சரியா? ஓகேம்மா. Okay, thank you.